நீரிழிவு நோயில் காலணிகளை தேர்ந்தெடுக்கும் பொழுது கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் காலணிகளினால் பல பாதிப்புகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு உள்ளது. எனவே ஒருவர் காலணி வாங்கும் பொழுது கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயங்களை நாம் இப்போது விவாதிப்போம். நீரிழிவு நோய் உள்ளவர்கள் காலணி வாங்கும் பொழுது மாலை நேரங்களில் காலணி வாங்க வேண்டும். ஏனென்றால் பகல் முழுவதும் நாம் நடக்கவும் நிற்கவும் செய்கின்ற பொழுது காலிலே சிறிது வீக்கம் ஏற்படும். எனவே அந்த அளவிற்கு தகுந்தான காலணிகளை வாங்கும் பொழுது காலில் காயங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு மிக குறைவு. மேலும் காலணிகள் வாங்கும் பொழுது கவனிக்க வேண்டிய விஷயங்கள் என்னவென்றால், இந்த காலணிகள் உயரம் அதிகமாக, அதாவது ஹை ஹீல்ஸ் உள்ள காலணிகள் வாங்கக்கூடாது. மேலும் காலணிகளை நாம் பாகங்களாக பிரிக்கும் பொழுது காலணியின் முன்பாகம், அதாவது டோ பாக்ஸ் என்று கூறுவார்கள், அது அகலமாக இருக்க வேண்டும். கூரான டோ பாக்ஸ் இருப்பா இருக்குமேயானால் அவருடைய பாதங்கள் நெருக்கமாக அமைந்து அதன் மூலம் புண் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. மேலும் பாதத்தின் பின்புறம் ஹீல் கவுண்டர் என்று கூறுவார்கள். அந்த ஹீல் கவுண்டர் என்பது நன்கு அகலமான ஒரு பாருடையதாக இருக்க வேண்டும். அதன் மூலம் காலுக்கு தேவையான முழுமையான பாதுகாப்பும் அதற்கு தேவையான சப்போர்ட்டும் கிடைக்கிறது. எனவே நடக்கும் பொழுது விரல்களிலோ பாதத்தின் உள்புறமோ பிரஷர்கள் ஏற்படுவதற்குரிய வாய்ப்பு குறைவாக இருக்கிறது. மேலும் வார் உள்ள செருப்புகளை அணிவதை தவிர்க்க வேண்டும். ஏனென்றால் அதனால் இரண்டு விரல்களுக்கு இடையிலே நமக்கு புண்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. மேலும் அந்த விரல்களின் அடிப்பாகத்தில் பிரஷர் ஏற்படுவதனால் புண் ஏற்படுவதற்குரிய வாய்ப்பு உள்ளது. எனவே நீரிழிவு நோய் உள்ளவர்கள் காலணிகள் வாங்கும் பொழுது உள்பக்கம் குஷன் உள்ள, அதாவது எம்சிஆர் சப்பல் என்று கூறுவார்கள், அது போன்ற காலணிகளை வாங்குவதன் மூலம் காலில் அழுத்தம் ஏற்படும். அந்த அழுத்தம் ஏற்படாமல் தவிர்க்கவும் முடியும். அதனால் ஏற்படக்கூடிய புண்கள் வராமல் தவிர்த்து கொள்ள முடியும். மேலும் புதிய காலணிகளை தொடர்ந்து உபயோகிக்காமல் சிறிது சிறிதாக உபயோகித்து அது பழக்கமாகும் வரை உபயோகித்த பின் அதனை முழுமையாக அணிந்து கொள்ள வேண்டும். புதிய செருப்பை முழு நாளும் அணிவதனால் அவர்களுக்கு காலில் ஷூ பைட் என்று சொல்லக்கூடிய புண்கள் ஏற்படுவதற்குரிய வாய்ப்பு உள்ளது. எனவே காலணியை வாங்கும் பொழுது கவனமாக இருக்க வேண்டும். அதை கவனமாக உபயோகிக்க வேண்டும்.